Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. மூத்த பத்திரிகையாளர் இ கே ராஜகோபால் சிறப்பிதழ்.
தமிழுக்கும் தமிழருக்கும் சமிக்கை விளக்கு ஈ கே ராஜகோபால். எழுதியவர் சிவபரிமேலழகர். வாசிப்பவர் சாம்பவி. தனது பாலிய பருவத்தில் இருந்து யாழ்ப்பாணத்து ஈழநாடு பத்திரிகையிலும் தொடர்ந்து கொழும்பு ஏரிக்கரை பத்திரிகையான தினகரனிலும் பணியாற்றிய ஊடகத்துறை அனுபவத்தை அத்திவாரமாக கொண்டு பின்னர் தனது சொந்த முயற்சிகளாக பல வடிவங்களை வெளிக்கொணர்ந்து பரிசோதனை செய்ததுடன் லண்டனில் புதினம் என்ற பெயரில் பத்திரிகை ஒன்றை வெளியிட்டு தொடர்ந்து பலவிதமான நெருக்கு வாரங்களுக்கிடையிலும் எதிர்நீச்சல் போட வேண்டிய காலகட்டங்களிலும் களைத்து சளைத்து போகாமல் மாதா மாதம் தவறாமல் புதினம் பத்திரிகையை வெளிக்கொணர்ந்தது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விடயமாகும். இனி புதினம் பத்திரிகையின் பக்கம் நமது பார்வையினை திருப்பினால் இன்றைய நமது சமுதாயம் சார்ந்த பலதரப்பட்ட விடயங்களையும் பலதரப்பட்ட மட்டத்தில் உள்ளவர்களுக்கும் சென்றடையும் வண்ணம் செய்திகளையும் தகவல்களையும் விளம்பரங்களையும் உள்ளடக்கிய குடும்ப பத்திரிகையாக பிரசுரிக்கப்பட்டு இலவசமாக தமிழ் மக்கள் செறிந்து வாழுகின்ற பகுதிகளாகிய அனைத்து இடங்களிலும் பெரும்பாலும் தன் கைப்பட விநியோகித்து வருவதன் மூலம் பொதுமக்கள் தனது புதினம் பத்திரிகை மீது வைத்துள்ள ஆவலையும் எதிர்பார்ப்புகளையும் நேரடியாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது என தெரிவிக்கின்ற திரு இ கே ராஜகோபால், சகல இலவச பத்திரிகைகளைப் போலவே புதினம் பத்திரிகையும் விநியோகத்தினருக்கும் வாடிக்கையாளர்களாகிய பொதுமக்களுக்கும் புதினம் செய்தித்தாள் என்ற நிலைப்பாடு தாண்டி வேறு பல தேவைகளையும் பூர்த்தி செய்கின்றது என தனது மனவேதனையை நகைச்சுவையாகவும் நாசூக்காகவும் சொல்வதை நான் அறிவேன். புதினம் பத்திரிகை தமிழர் தமது மண்ணில் இருந்து பிரிந்து பிரத்தியான் மண்ணில் வாழ வேண்டிய நிர்பந்தத்தில் உள்ளவர்களுக்கு காலத்தின் தேவை மட்டுமல்ல, காலத்தால் தந்த வரப்பிரசாதமும் ஆகும். புதினம் பத்திரிகையின் உள்ளடக்கத்தில் ஆசிரியர் தலையங்கமாக இருந்தால் என்ன, அல்லது மற்றவர்களது பங்களிப்பாக இருந்தால் என்ன, குறிப்பாக ஈழ நாட்டினரின் சிந்தனை, சொல், செயல் என்பனவற்றை உள்ளடக்கியதாகவும் அவாக்களையும் அபிலாசைகளையும் பிரதிபலிப்பனவாகவும் அமைந்து விடுவதுடன் மக்கள் மத்தியில் புரையோடி போயுள்ள காலத்துக்கு ஒவ்வாத கழித்து விட வேண்டிய விடயங்களை கோடிட்டு காட்டுவனவாக இருப்பதுடன் நம்மவரின், குறிப்பாக குழந்தைகள், இளையவர், முதியவர் என பலதரப்பட்ட வயதினரதும் முயற்சிகளும் வெற்றிகளும் பிரபல்யப்படுத்தப்படுகின்ற அதேவேளை அவர்களது வேதனைகளையும் விரக்திகளையும் கூட ஆவணப்படுத்தப்படுகின்றது என்பது பெரிதாக பேசப்படாத நிதர்சனமான உண்மையாகும். பிரசுரமாகும் விளம்பரங்கள் கூட தமிழர் சமுதாய வாழ்வியல் மாற்றத்தினை கட்டியம் கூறி நிற்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. உலகில் விஞ்ஞானமாக இருந்தால் என்ன, மற்றைய எந்த துறைசார் கண்டுபிடிப்புகளோ அல்லது படைப்புகளாக இருந்தால் என்ன, அவை எல்லாவற்றினுள்ளும் அவற்றை அளவிடுகின்ற அல்லது கட்டுப்படுத்துகின்ற காட்டிக் கொடுக்கின்ற அளவு காட்டிகளும் அவைகளுக்கென்று அவைக்கே உரித்தான சமிச்சை விளக்குகள் சாதக பாதக விளைவுகளை சுட்டிக்காட்டி எச்சரிப்பனவாகவும் அறிவிப்பனவாகவும் உள்ளதை நடைமுறை வாழ்க்கையில் காண்கின்றோம். புதினம் பத்திரிகையானது நமது சமுதாயத்தின் அளவுகோலாகவும் எச்சரிக்கை மணியாகவும் தமிழுக்கும் தமிழருக்கும் சமிக்கை விளக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதன் இயக்குனர் இ கே ராஜகோபால் அவர்கள். இவருக்கும் இவரது குடும்பத்தினருக்கும் இவர் சார்ந்த சமுதாயத்தின் நன்றிகளும் வாழ்த்துகளும் உரித்தாகட்டும். நன்றி.